ஹலோ மக்களே, இப்பதான் நம்ம கடலுக்கு போய்கிட்டு இருக்கோம். தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் தீவு. நம்ம ஊர் பக்கத்துல, தூத்துக்குடி பக்கத்துல வந்து நிறைய தீவு இருக்கு. தீவுல வந்து இதுவும் ஒரு தீவு. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து தீவு, இதுதான் அந்த கடலுக்குள்ள உள்ள தீவு. நம்ம இப்ப போட்ல தான் போய்கிட்டு இருக்கோம். பக்கத்துல தீவு பக்கத்துல வழியா தான் போறோம். இதான் தீவு. இந்த தீவுக்கெல்லாம் போக கூடாது. என்னடா சீட்டு மட்டும் கிடக்குன்னு பார்க்காதீங்க. சீட்டு வந்து நம்ம ஸ்டேரிங் பாக்ஸ் வந்து உடஞ்சிருச்சு. இப்போ பார்த்தோமா, அதுதான் வந்து சிபிஎஸ். அதாவது சிபிஎஸ்னா நேவிகேட்டர்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். அதை பார்த்து தான் வந்து எந்த திசையில போறோம் எல்லாத்தையும் வந்து அதை வச்சு தான் நம்மளால பார்க்க முடியும். சரியான காத்துங்க, அதனால வந்து நான் பேசுறது எதுவும் சரியா கேட்காது. எவ்வளோ ஹாயா கடல்ல தண்ணி எவ்வளோத்துக்கு தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கு, எவ்வளோ ஹாயா இருந்து செல்லுல ஓட்டிக்கிருக்கான்னு பாருங்க. இப்போ வந்து நம்ம கடலுக்கு வந்து வலை விடுறதுக்காண்டி ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துக்கு போய்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வலை விடுவோம். கால் மேல காலா.
இப்போதான் சூரியன் இருக்கு. கரெக்டாக வந்து நம்ம சூரியன் சாயிற நேரம், அதாவது ஈவினிங் கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கு வந்து வலை இழக்க ஆரம்பிப்போம். ஆறு மணிக்கு இழைக்க ஆரம்பிச்சோம்னா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நம்ம வந்து வலை இழக்கணும். நம்ம வந்து என்ன முரல் பிடிக்க போறோம்னா முரல் மீன் தான் பிடிக்க போகிறோம். இந்த கட்டை முரல்னு சொல்லுவோம்ல, நம்ம நிறைய வீடியோ வந்து நம்ம போட்டிருப்போம். கட்டை முரல், வாழை முரல், கலிங்க முரல்லாம். அந்த முரல் மீன் பிடிக்கிறக்காண்டி தான் போய்கிட்டு இருக்கோம். சுற்றி பாருங்க, சுற்றி ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கும். நம்ம தூத்துக்குடி ஏரியாவில் வந்து அதிகமாக வந்து தீவுகள், அந்த தீவு ஏரியாவில் ஏரியாவில் வந்து நிறைய நமக்கு வந்து கட்டை முரல் மீன்கள் வந்து அதிகமாக கிடைக்கும். இதுதான் கடலுக்கு நடுவில் உள்ள தீவு. இந்த தீவை சுற்றி வந்து தீவுல ஒரு கட்டடம் கட்டியிருக்காங்களா, அந்த கட்டடம் வந்து எதுக்காக கட்டியிருக்காங்கன்னா, அதுதான் இந்த நம்ம கோஸ்ட் கார்டு அப்படின்னு சொல்லுவோம்ல, அவங்க எப்பயாவது வந்தாங்கன்னா தங்குறதுக்கு அதுக்காக. நமக்கு வந்து ஒரு மூணு லைட் வச்சிருக்கோம். முன்னால இந்த லைட் வந்து வலை வந்து எந்த சைடு வர்றது அப்படிங்கிறத பாக்குறதுக்காக. காத்து சவுண்ட்ல கேக்குதான்னு தெரியல, கேக்குதான்னு சொல்லிட்டு கேக்குதா இல்ல சவுண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் கிளியரா பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது நம்ம வந்து நாளைக்கு தண்ணி அடிக்காத பிளேஸ் இந்த ஒரு பிளேஸ் மட்டும்தான். இந்த பிளேஸ்ல தான் தண்ணி படுத்துக்கிட்டு செல்லு நோண்டிக்கிட்டு உன் மூஞ்ச காட்டினா மட்டும் வியூஸ் கூடுது, என்ன கதை தெரியல. பின்னால போக முடியல, பின்னால போனாலே ஃபுல்லா தண்ணி அடிக்குது. அதனால பின்னால போக முடியல. தண்ணியா கிடக்கும். பின்னால காட்டு பாருங்க, இந்த இடம் ஃபுல்லா தண்ணியா கிடக்கு, எல்லா பக்கமும் தண்ணியா இருக்கு. அதனால வந்து இந்த பக்கமே வர முடியல. இப்ப என் மேலேயே தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டு.
ஃபுல்லா எல்லா இடமும் தண்ணியா தான் கிடக்கு. Hello bro, Ezhumalai bro. Bro நான் பேசுறது கேக்குதா? காத்து பயங்கரமா காத்து இருக்கு மக்களே. ப்ரோயிங்னா கேக்குதா கேட்கலையா ப்ரோ? சவுண்டு கேக்குதா? நான் பேசுற சவுண்டு கேக்குதான்னு மட்டும் சொல்லுங்க. ஏன்னா எனக்கு காத்து சவுண்டா இருக்கு ஃபுல்லா, அதனால வந்து கேட்க மாட்டேங்குது சரியா. நம்ம முன்னாலே போயிடலாம்னு நினைக்கிறேன், பின்னால வந்து ஃபுல்லா தண்ணி அடிக்க ஆரம்பிச்சு ஃபுல்லா தண்ணி அடிக்குது காய்ஸ், ஒன்றும் பண்ண முடியாது. டேய் செல்லை எப்பதான் நோண்டி முடிப்ப? செல்லை நோண்டிட்டே தான் இருப்பியா? இப்பதான் எல்லாரும் ஹாயா படுத்திருப்போம். இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆறு மணிக்கு அப்புறம் வலை விட்டு முடிச்சோம்னா அதுக்கப்புறம் ஃபுல்லா வேலையா தான் இருக்கும். எப்படி ரொட்டேட் ஆகுது பார்க்க மாட்டோம். ஹாய் ஹாய் சொல்றேன் ப்ரோ, ஹாய் ப்ரோ. ஆ அதுக்கு மழை வந்தா என்ன பண்ணுவோமா? மழை வந்தா வலை இப்போ வந்து நாங்க வந்து வலை வந்து புடிச்சிக்கிட்டு இருக்கோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. வலை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம்னா அந்த மழையோட மழையா வாங்கிக்கிட்டே தான் போய்கிட்டு இருப்போம். இப்போ மழை வந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் வந்து ஆங்கர் போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த டெக்கு இருக்கு, டெக்கு இதுதான் டெக்கு.
இதுதான் வந்து எம்மா இதான் வந்து நம்ம டெக்குன்னு சொல்லுவோம். இந்த டெக்குக்குள்ள போய் வந்து அது பூரா வலையா அடிக்க வச்சிருக்கோம். இல்லைன்னா இந்த அந்த சைடு வழியா இந்த இடம் இருக்குல்ல, இந்த இடத்துல ஒரு மூடி இருக்கு, இது திறக்கிறதுக்கு. அந்த மூடி வழியா போய் உள்ள வந்து படுத்துக்கிறோம். இல்லைன்னா வலை வாங்கும் போதுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மழை எவ்வளவு மழை வந்தாலுமே வந்து வலை வாங்க தான் செய்யணும். சவி, இந்த டயரை தூக்கி உள்ள போனேன். டயர் டயர் அம்மா சரியான காத்து, காத்துன்னா காத்து, பொங்கிட்டா பொங்கி காத்து. வேற எதுவும் டவுட் இருக்கா உங்களுக்கு? யாருக்காவது ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க, நான் வந்து சொல்றேன். ஸ்கெல்டன் கேமிங் ப்ரோ, புரிஞ்சுதா நான் சொன்னது புரிஞ்சதா? ஐயோ டயரை தூக்கி உள்ள போடுங்க. இந்த டயரை வந்து எதுக்கு போட்டிருக்கோம்னா, நம்ம இப்போ ஒரு போட்டு கூட இன்னொரு நம்ம போட்டு பக்கத்துல போச்சுன்னா ரொம்ப ஒரு ஒண்ணுமே சைட்ல எதுவுமே போடலாம்னா இடிச்சுக்கிறோம். இப்போ டயர் இருந்துச்சுன்னா அந்த டயர்ல பட்டு வந்து சேதாரம் போட்டுக்கு வந்து அதிகமாக ஆகாது. அதனால வந்து டயர் வந்து போட்டிருக்கோம். Okay bro, okay bro. வேற எதுவும் டவுட் இருக்கா ப்ரோ உங்களுக்கு? இதுதான் பேராசூட். பேராசூட்னா நம்ம ஆங்கருக்கு பதிலாக வந்து இந்த இதை தான் வந்து நம்ம வந்து போடுவோம். பாக்குறவங்களாம் லைவ்ல இருக்கிறவங்க யாரெல்லாம் எந்தெந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க எனக்கு சொன்னா வந்து நானும் தெரிஞ்சுக்கிருவேன். கொஞ்ச நேரம் பிடிக்காம தூக்கி கடற்குள்ள வீசிரும் போல காய்ஸ். இதை கொஞ்சம் புடி சபி, இங்கிட்டு இங்கேயும் வச்சு வச்சுக்கலாம்.
சரியான காத்து கடல் இப்பதான் அப்படி இருக்கும். அந்த தீவை தாண்டி வந்தாச்சு. அந்த அருக்கா தெரியுது பாத்தீங்களா? அந்த காட்டுற தீவை வந்து தாண்டி வந்தாச்சு. அதையும் காட்டுறேன். எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு தெரியும். செல்டன் லைவ்ல இருக்கீங்க. செல்டன் தெரியும். போட்டுக்கு பின்னால வந்து முடியல. அலைக்கு அப்புறம் பாருங்க வல்ல எவ்வளவு தூக்குதுன்னு. ஆ
என்னாச்சு? தண்ணி வரலையா?
போட்டு வந்து ஸ்லோ பண்ணிட்டோம். எதுக்காக தண்ணி வர மாட்டேங்குது. அதாவது இன்ஜின் வழியா வந்து ஒரு சைட்ல இருந்து தண்ணி போய் இன்னொரு சைடு வழியா தான் வரும். அப்பதான் இன்ஜின் வந்து கூலிங் ஆகும். இல்லைன்னா வந்து இன்ஜின் வந்து ரொம்ப ஹீட் ஆயிடும். அதனால வந்து அந்த தண்ணி வருதான்னு பார்த்துட்டே வரணும். காற்றுக்கு வந்து எதிர்த்து போறதுனால வந்து தண்ணி சரியா வரல. அதனால தான் ஸ்லோ பண்ணி போட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே மக்களே, ரொம்ப நன்றி லைவுக்கு வந்த எல்லாருக்கும். கண்டிப்பாக வந்து நம்ம வந்து fishing பண்ணும்போது லைவ் போடலான்னு தான் பார்ப்பேன். ஆனால் வந்து அந்த டைம் வந்து நாங்கள் கரெக்டாக டென் ஓ கிளாக் அந்த டைமிங்கில் வந்து வலை பிடிக்கிறதுனால வந்து ஒன்றும் தெரியாது. நம்ம லைட்டு போட்டிருப்போம், ஆனால் அந்த டைமில் வந்து முழிச்சிருப்பீங்களான்னு தெரில. நாங்கள் டுவெல் ஓ கிளாக் அந்த டைமிங்கில் தான் வலை வந்து பிடிக்க ஆரம்பிப்போம். அதனால போட முடியல. அதே மாதிரி மீன் விற்கும் போது வந்து போட முடியல. ஏன்னா மீன் விற்கிறது கூட நாங்கள் எப்போ வந்து விற்போம்னா கரெக்டாக காலையில் ஒரு ஆறு மணி அந்த டைம்லேயே விற்றுருவோம். அதனால் வந்து அதையும் போட முடியல. எப்போ வெளுப்புன்னு சொல்லுவோம், இது வந்து நாங்கள் வந்து செக்கில்காண்டி போய்க்கிட்டு இருக்கோம். வெளுப்புக்கு போனால் வந்து அதை வந்து பார்க்கலாம், நம்ம எப்போ வந்து விற்கிறோம் எல்லாத்தையும் வந்து காட்டலாம். ஆனால் செக்கிலுக்கு போகிறதுனால வந்து நைட் டைமே மீன் பிடிச்சிட்டு போய் நைட் டைமே வந்து fish எல்லாத்தையும் வந்து போடுறதுனால வந்து அதை வந்து போட முடியல. நம்ம நாளைக்கு காலையில் கண்டிப்பாக அதை வந்து ஒரு ஷார்ட்ஸாக இல்லை வீடியோவாக வந்து கன்வெர்ட் பண்ணி போடுறேன். நம்ம வந்து எவ்வளோ மீன் பிடிச்சோம், எவ்வளோத்துக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சேனலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக fish ரிலேட்டடான கண்டென்ட் வந்து டெய்லி வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு கடல் சார்ந்த நல்ல வீடியோவில் சந்திப்போம் மக்களை. Thank you. உங்களிடமிருந்து விடைபெறுவது வங்கக்கடல் மீனவன். நெக்ஸ்ட் ஒரு கடல் சார்ந்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.